Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கடிகாரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கடிகாரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் வாழ்வின் முன்னேற்றத்திற்காக வரும் நல்ல சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற அறிவுறுத்தியும், நீங்கள் எந்த காரியத்தையும் அவசரமாக செய்கிறீர்கள், எனவே காரியங்களை யோசித்து நிதானமாக செய்ய உணர்த்துகிறது. தேவையில்லாத வீண் கவலை, அதனால் வந்த மன அழுத்தம் போன்றவற்றை விட்டு வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சரியாக ஓடிக்கொண்டிருக்கும் கடிகாரத்தை பார்ப்பது போல் கனவில் கண்டால் ஏதோ ஒன்றை எதிர்பார்த்து அது நிறைவேறாமல் உள்ளதே என மன அழுத்தத்துடன் இருப்பீர்கள். அதை தொடர்ந்து முயற்சித்தால் அதை அடைந்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. ஓடாது நின்று போன கடிகாரத்தை கனவில் கண்டால் உங்கள் மனதில் சில உணர்வுகளை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் மறைத்து வைத்திருப்பீர்கள். சில காரியங்களை நீங்களே தடுத்து நிறுத்தி விடுவீர்கள். உங்கள் மனதில் தனிப்பட்ட மாற்றங்கள் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. கடிகாரம் குறிப்பாக பனிரெண்டு மணி அல்லது ஏதேனும் ஒரு மணி நேரத்தை காட்டுவதை நீங்கள் தெளிவாக உணர்வது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் வரவிருக்கும் புதிய நல்ல தொடக்கம் பற்றி கனவு உணர்த்துகிறது. உடைந்து போன கடிகாரத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் நடந்து முடிந்து போன விஷயங்களை எண்ணிக்கொண்டே அதிலேயே இருக்கிறீர்கள். அதிலிருந்து வெளிவர பயப்படுகிறீர்கள். எனவே பழைய நினைவுகளில் இருந்து வெளிவர கனவு உணர்த்துகிறது. குக்கு பறவையின் ஒலி எழுப்பும் கடிகாரத்தை கனவில் கண்டால் நீங்கள் சில திட்டங்களை செயல்படுத்த எண்ணுகிறீர்கள். தொழில் சம்பந்தமான விஷயங்களை சவால் போல் எதிர்கொண்டு சரி செய்வீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என எதிர்பார்த்து இருக்கிறீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. அலாரம் கடிகாரத்தை கனவில் கண்டால் நீங்கள் இனி என்ன நடக்குமோ என சில காரியங்களை எண்ணி கவலைப்படுகிறீர்கள். உங்கள் காரியங்களை துணிந்து செய்ய கனவு உணர்த்துகிறது. கடிகார கோபுரத்தை கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையை சரியாக வைத்திருக்க உங்களை பொறுப்பாக கவனித்துக் கொள்ள ஒரு நபர் வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. கடிகாரத்தின் டிக் டிக் சத்தத்தை கேட்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். திருமணமானவர்கள் திருமண வயதில் இருந்தால் திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.